வணக்கம். இந்த தியானத்தை காலையில் நீங்கள் படுக்கையிலிருந்து எழுவதற்கு முன்னால் செய்யுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி காலை மாலை இரண்டுமே முக்கியமான நேரம். ஏன்னா அப்போது பகல்லிருந்து இரவுக்கு, இரவிலிருந்து பகலுக்கு மாறுது. அப்போது அந்த மாறுற நேரம் ஒரு முக்கியமான நேரம். ஏன்னா நம்ம மனம் அதற்கேற்ற மாதிரி மாறணும், நம்முடைய உடலும் அதுக்கேற்ற மாதிரி மாறணும். அது ஒரு முக்கியமான ஒரு மாற்றம். இரவு ஓய்வெடுக்க போகிறோம். அதனால் அந்த தியானம் கொஞ்சம் மென்மையானதாக ஒரு நீண்ட நேரம் அதை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தூக்கம் வர வரைக்கும் செய்யலாம். காலையில் நம்ம பலருக்கும் அவ்வளோ நேரம் இருக்காது. எல்லாருமே அலாரம் வச்ச உடனே எந்திரிச்சு ஓடுவோம். அப்படி அவசர அவசரமாக அந்த நாளை தொடங்கக்கூடாது. ஏன்னா பகல் நேரத்தில் நாம் வேறு மனிதர்களை சந்திப்போம். யாரை சந்திப்போம், எப்படி சந்திப்போம்னு தெரியாது, அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்குவோன்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக தொடங்கணும். அதே சமயம் ரொம்ப நிதானமாகவும் தேவை கிடையாது. உங்களுக்கு ஏற்றாற்போல் இதை சில நிமிடங்கள்லேருந்து கால் மணி நேரம், அரை மணி நேரம் வரைக்கும் கூட நீங்கள் நீட்டித்து கொள்ளலாம். இது உங்களுடைய விருப்பம். ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒழுங்காக போகலை அப்படின்னா அவர் படுக்கையில் தவறான பக்கம் இறங்கிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா நம்ம ஒரே மாதிரி நம்ம உடல் பழகியிருக்கும், மனமும் பழகியிருக்கும், ஒரே மாதிரி செயலை செஞ்சு செஞ்சு நம்ம பழகியிருப்போம். அப்போ காலையில் நம்ம தொடங்கும் போது அந்த பழக்கத்தில் நம்ம தொடங்கக்கூடாது. ஏதாவது கொஞ்சம் வித்தியாசமாக தொடங்கினோம்னா நம்ம அப்போ நாளே கொஞ்சம் புத்துணர்ச்சியாக இருக்கும். ஏன்னா நம்ம வித்தியாசமாக புதுசாக ஒன்று செய்யும்போது அந்த மனம் ஒரு திகைப்பை கொடுக்கும். அதுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி புரியாது. கொஞ்சம் அது அலர்ட்டாக இருக்கும். நாம் இன்னும் கொஞ்சம் கவனமாக அன்றைய நாளை தொடங்குவோம். அதன் அடிப்படையில் தான் இந்த தியானம் தொடங்குது. இதை நீங்கள் உங்கள் க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி இதை இன்னும் நீங்கள் விருத்தி கொள்ளலாம், வேறு ஏதாவது இது கூட சேர்த்து கொள்ளலாம். நான் பிற்பாடு வேறு சில சடங்குகள் இதெல்லாமே சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்னா, படுக்கைக்கு முன்னாடி, படுக்கையை விட்டு எந்திரிக்கும் போது முன்னாடி உங்களுக்கு விழிப்பு வந்த உடனே இந்த படத்தில் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அதாவது உங்கள் இதய பகுதியில் இருந்து ஒரு சிறிய மரம், ஒரு போன்சாய் போன்ற ஒரு மரம், ஆனால் முதிய மரம். போன்சாய் பார்க்கறதுக்கு சின்னதாக தான் இருக்கும், ஆனால் பல ஆண்டுகள் பழமையானதாக இருக்கும் அது. அதை போன்ற ஒரு மரம் முளைத்து இருப்பதாக கற்பனை செய்யுங்க. அந்த மரம் ஒளியால் ஆன மரம். அது இலைகள்லாமே ஒளி பொருந்திய இலைகள், கிளைகள் எல்லாமே மிகவும் பொன்னிறமாக ஒளி பொருந்தியதாக இருக்கும்.
அது உங்கள் இதயத்தில் இருந்து இருக்கிற இறுக்கத்தை, அதில் இருக்கிற துக்கத்தை உறிஞ்சிக் கொள்வதாக கற்பனை செய்யுங்க. மரங்கள் செய்வது அதை தான். மண்ணில் இருக்கும் இருளை அவை விண்ணில் இருக்கும் ஒளியாக மாற்றுகின்றன. அதைத்தான் இந்த மரமும் செய்யுது. இது வெறும் உங்களுடைய கற்பனை தான். ஆனால் அதை உணருங்க. அந்த மரத்தை கற்பனை செய்கிறத காட்டிலும் அந்த மரம் உங்களுடைய துக்கத்தை, உங்களுக்குள்ள இருக்கும் இருளை உறிஞ்சி எடுப்பது போல கற்பனை செய்யுங்க. அதை உணருங்க உங்கள் உடல்ல. அந்த மரம் ஒரு தொல் மரம், அது பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான மரம். அது நம்மை போல கோடிக்கணக்கான மனிதர்களை அதுக்கு தெரியும். பல மனிதர்களுக்கு அது உதவி இருக்கு. அது உங்களுக்கும் உதவுது. எவ்வளவு இருள் இருக்கோ அவ்வளவு ஒளி பொருந்தியதாக இருக்கும் அந்த மரம். அதுக்கு நம்ம பெருமைப்படவும் தேவை கிடையாது, அசிங்கப்படவும் தேவை கிடையாது. அது நம்மளுக்கு உதவுது. அது பூமி தாயின் வேறு வடிவம். உங்களுக்குள்ள இருக்கிற இறுக்கத்தையெல்லாம் அது உறிஞ்சி எடுக்குது. அது மகிழுது. அது உங்களுக்கு உதவுது. அதனால் அதுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அது ஒளியால் ஆன மரம். எவ்வளவு இருளையும் அது செரித்திரும், ஜீரணித்து கொள்ளும். உங்களோட இருளையெல்லாம் அதுக்குள்ளே செலுத்துங்க. உங்கள் துக்கத்தையெல்லாம் நீங்களும் புஷ் பண்ணுங்க. அந்த மரத்துக்கு நீங்களும் உதவுங்க. புதிதாக துக்கத்தை உருவாக்க வேண்டாம். நம்முள்ள இருக்கிற துக்கமே போதும். உங்கள் கால் பாதத்திலிருந்து, உச்சந்தலையில இருந்து எல்லா இருளும் உங்கள் நெஞ்சை நோக்கி வர்றதா, அது எல்லாவற்றையும் அந்த மரம் இழுத்து கொள்வதாக உணருங்கள். அந்த மரம் மிகவும் சக்தி வாய்ந்த மரம். அதன் வேர் வெகு தூரம் பரவி இருக்கு. உங்கள் உடல் முழுக்க பரவி இருக்குன்னு நினச்சிக்கோங்க. ஆனால் அதோடைய ஆணி வேர் இதயத்துக்கூட, இதயத்தின் ஆழத்தில் ஊடுருவி இருக்கு. எல்லா துக்கத்தையும் அதை இழுத்துக்கும். நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை. உங்கள் துக்கத்தையெல்லாம் சேகரித்து அதற்கு அன்போடு அர்ப்பணியுங்க. ஒரு நன்றியுணர்வோடு இருங்க. அது உங்களுக்கு உதவுது. உங்கள் நண்பன் அது.
இன்னும் இறுக்கம் இருக்குன்னா எவ்வளவு நேரம் முடியுதோ அதை கற்பனை செய்யுங்க, உணருங்க, அவசரப்பட வேண்டாம். இன்னும் உங்களுக்கு 12-15 மணி நேரம் இருக்குது ஒரு நாளைக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. உங்கள் துக்கம் எவ்வளவு குறையுதோ அவ்வளவு அவ்வளவு அந்த நாள் இனிதாக இருக்கும், நிம்மதியாக நிதானமாக இருக்கும். நாம் எல்லோருமே இயற்கையின் ஒரு பகுதி. நம்முடைய துக்கம் செயற்கையானது. எந்த செயற்கையான விஷயமும் இயற்கைக்கு எதிரானது, முரணானது. இந்த மரம் இந்த எல்லா துக்கத்தையும் இருளையும் கிரகித்து கொள்ளுது. எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள்கிட்ட இருக்கிற துக்கத்தை அதுக்கு தர முடியுமா கொடுங்க. அது நன்றாக செழித்து வளரட்டும், அதுக்கு உதவுங்க. இன்றைக்கு துக்கம் தீர்ந்துருச்சுன்னா என்ன செய்யறேன்னு யோசிக்க வேண்டாம். துக்கம் புதிதாக வரும். மனிதர்கள் என்றாலே துக்கம் கொண்டவர்கள் தான். துக்கம் நம்மளை வாழ்க்கையோட பிணைத்து வைத்திருக்கு. நம்ம எல்லாத்தையும் அந்த மரம் கிரகித்து கொள்ளும். துக்கம் நமக்கு உதவுவதற்காக தான் வருது. நாம் அதை இறுக்கி பிடிச்சிக்க தேவை கிடையாது. போதும், அதை கொடுங்க, மரத்துக்கு கொடுங்க. இயற்கை நம்மளுக்கு உதவும், நம்மளுக்கு வழிகாட்டும். உங்கள் இருளெல்லாம் குறையிற மாதிரி உணருங்க. அந்த மரம் இருளையெல்லாம் உறிஞ்சி எடுக்கும்போது உங்கள் உடலில் இறுக்கங்கள் குறையிறது, இருள் குறையும், துக்கம் குறையும். உடலில் கொஞ்சம் எடை இழந்ததா மென்மையாக உணர்வீங்க. இதய பக்கமாக இறுக்கங்கள் குறையும், இலகுவாக உணர்வீர்கள். இந்த மரம் எடையற்றது. அந்த மரத்துக்கு சுத்தமாக எடையே இல்லை. அது ஒளியாலான மரம். அது இருளை உண்டு செரித்து வளரும் மரம். உங்கள் இதயமெல்லாம் அமைதி அடைவதை உணருங்க.
இதயம் அமைதியை அடைய அடைய அந்த இடத்துல மகிழ்ச்சி தானாக வந்து நிறையும். நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். நாம் செய்வதெல்லாம் நம்மிடம் இருக்கும் துக்கத்தை அந்த மரத்துக்கு தருவது மட்டும்தான். அதை அன்போடு செய்யுங்க. வெக்கப்பட வேண்டாம், கூச்சப்பட வேண்டாம். துக்கத்தை போய் தர்றதான்னு நினைக்க வேண்டாம். அதை எது கொடுத்தாலும் அந்த மரம் ஏற்றுக்கொள்ளும். அன்போடு கொடுப்பது எல்லாமே அன்புடன் நமக்கு திருப்பி தரப்படும். அதனால் கொடுங்க. கொடுக்கறது மட்டும்தான் நம்ம வேலை. இந்த மரம் உங்களுடைய நண்பன், எப்போவுமே உங்களோட இருக்கும். ஆனால் காலையில் அதோட நீங்கள் நேரம் செலுத்தும் போது அது மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னும் உங்களுடைய இருவருடைய நாளும் நன்றாக தொடங்கும், நிம்மதியாக தொடங்கும். இருளையெல்லாம் அதுக்கு தாங்க, நன்றியுணர்வோட தாங்க, அன்புடன் தாங்க. இந்த உணர்வில் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பிடித்த நண்பனோட நீங்கள் நேரம் செலவிடுறீங்க. எவ்வளோ நேரம் இருக்கணுமோ நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். யாரும் உங்களை கட்டாயப்படுத்தலை. இப்போது உங்களுக்கு போதும்னு நினைக்கும்போது கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்துட்டு கண்ணை திறந்து மெதுவாக அந்த நாளை தொடங்குங்க. அவசரம் இல்லை. அவசரப்பட்டால் பதட்டம் கூடும், அதுவே தேவையில்லாத மன அழுத்தத்தை உருவாக்கும். அதனால் உங்களுக்கு எப்போ நீங்கள் தயார்னு தோணுதோ அப்போ பொறுமையாக கண்ணை திறங்க, மெதுவாக இந்த நாளை தொடங்குங்க. தினமும் இந்த மரத்தோட உங்கள் நேரத்தை செலவிடுங்க. இது விழிக்கும்போது செய்வது நல்லது. உங்களுக்கு மற்ற நேரங்களில் இந்த மரத்தோட துணை வேணும்னா நீங்கள் கண்ணை மூடி அதை நினச்சிக்கிட்டிங்கன்னா அது உங்களோட இருக்கும். நீங்கள் எப்போ தயாரோ அப்போது கண்ணை திறந்து உங்கள் நாளை தொடங்கலாம். இந்த மரம் போலவே உங்கள் நாளும் ஒளிமயமானதாக இருக்கும்.